நிஜமாக சொல்லணும் அப்படின்னா பயங்கர ஹாப்பிங்க, அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் டிவி கப்பலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் நம்மளோட விஜய் காவேரி வின் பண்ணியிருக்காங்க தெரியுமா? இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு இவங்களுக்கு ஓட் பண்ணுங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு பேர் வந்து எல்லாருமே அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுக்கு ஒரு பேர் வச்சு அவங்க வந்து இந்தியன் டிவி கப்பலில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஓட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ஓட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இடத்த நம்ம விஜய் காவேரி பிடிச்சிருக்காங்க, விகா அப்படின்னு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும் இல்லையா? வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அது பயங்கர ஹாப்பி. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டில் வின் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அது பயங்கர டபுள் டிபுள் நமக்கு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பிளேஸில் இவங்க இருக்காங்க. செகண்ட் பிளேஸுக்கும் ஃபஸ்ட்டு பிளேஸுக்கும் எவ்வளோ தூரம் தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி சில்லற ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பிளேஸ் வந்து மூவாயிரத்தி சில்லறை தான் வாங்கியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து ஏழாயிரத்தி சில்லறை வாங்கியிருக்காங்க. அவ்வளோ வித்தியாசத்தில் வந்து வாங்கியிருக்காங்க. நிஜமாக வந்து பார்க்கணும் அப்படின்னா அவ்வளோ ஹாப்பிங்க. நம்ம வந்து ரெண்டு மூணு அவார்டில் வந்து இவங்களுக்கு ஓட் பண்ணி அந்த அவார்டு இவங்க வாங்கினாங்களா வாங்கலையா, இவங்களுக்கு கிடைச்சதா கிடைக்கலையா அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். கண்டிப்பாக நமக்கு வந்து அதை நமக்கு வெளியிலே சொல்லலை அதை வந்து. அதனால வந்து நம்ம அந்த இப்போ வருஷம் வருஷம் அவார்டு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து அதை கண்டுக்காம விட்டோம். ஆனால் இவ்வளோ தூரமாக இவ்வளோ டிஃப்ரெண்ட்டில் இவ்வளோ ஒரு அதிக ஓட்டு வாங்கி வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா விஜய் காவேரி விகான்ற ஒரு நம் பிராண்டால் மட்டும்தான் முடியும், மற்ற யாராலையும் முடியாது அப்படிங்கிறதான். இன்னொரு கப்பல் இன்னொரு சேனலில் இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து வந்து அவங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த சேனல்லேருந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கப்புள்னு சொல்லிட்டு அவார்டு கொடுத்தாங்க. அதே கப்புள் வந்து இப்போ வந்து இந்த இவங்களோட போட்டி போட்டதில் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இவங்க வந்து ஃபஸ்ட் பிளேஸில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணியே ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து சூப்பராக அவங்க காம்படிஷனில் வந்து வின் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய வந்து ஓட் பண்ணிகிட்ருக்காங்க மக்கள் வந்து. ஆனால் நிறைய ஓட்டு மூவாயிரத்தி ஐநூறு கிட்ட ஓட்டு வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணுறாங்க அப்படின்னா எவ்வளோ பா முக்கால்வாசி ஓட்டு இவங்க தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பர்.